அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்குல அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேச ராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம், அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்க போகுது. அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இணைய போகுது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த இணைவானது குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம், அதாவது உங்க மனைவி கொஞ்சம் ரொம்ப டாமினன்சியா, அதாவது மனை ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர், உங்களோட கணவன் மனைவி ஒற்றுமை கூடிய உங்களோட ஆப்போசிட் ஜெண்டரா இருக்கிறவங்க ரொம்ப ஆதிக்கம் செலுத்துவாங்க, ஆளுமை குணம் செலுத்துவாங்க. நான் சொல்றதை நீங்க கேட்கணும், நான் சொல்றதைதான் நீங்க கேட்டாகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வருவாங்க. எல்லாமே அவங்க அதிகாரத்துக்கு கீழ் கொண்டு போற மாதிரி சூழ்நிலை நடக்கும். நீங்க அதுக்கு ஒத்து உணர்ந்தும் போவீங்க.
அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது உங்களால. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு டிப்ரெஷன்லயோ ஒரு ஏமாற்றத்தோடயோ இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் கேது இணைவு, நீங்க ஏமாத்திட்டீங்க அவங்க ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில வரும். அந்த ஏமாற்றத்தோட விளைவு அவங்களோட கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் உங்கள்கிட்ட எதிர்த்து போராடுற தன்மையையும் கொடுக்கும். சரிங்களா? சோ நீங்க ரொம்ப கவனம் நீங்க ரொம்ப கவனமா அவங்கள கையாளணும். ஆப்போசிட் ஜெண்டர் யாரா இருந்தாலும், திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆப்போசிட் ஜெண்டரை ரொம்ப ரொம்ப கவனமா கையாளணும். இல்லாட்டி அது வந்து தேவையில்லாத ஒரு மன வருத்தத்துக்கு உண்டான சங்கடங்களை நிகழ்த்தும். அதன் அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரியர் அவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமா இருக்கும். அவங்களோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா நீங்க பா கவனமா பாத்துக்க அப்படின்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, ராசிக்கு மூணாம் அதிபதி செவ்வாய் கேதுவோட இணையுது இல்ல அப்படிங்கும் போதுல அவங்க வந்து உடல்நிலை பாதிப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் வந்து நீங்க தான் கேர் எடுத்து பாக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் அதிபர்கள், தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் நல்லா பீக்ல இருக்கும். ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா ஒண்ணுமே இருக்காது. சோ மற்றவங்க பார்வைக்கு நீங்க மிகப்பெரிய நபரா தோற்றமளிக்கப்படுமே ஒழிய உண்மையிலே ஒண்ணும் இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். ராசியில ராகு வருது, பத்தாம் அதிபதி சிம்மத்துல இருந்துங்கிறதெல்லாம் மிகப்பெரிய இது. அதாவது ஆஹ் தொழிற்சங்க தலைவர், வர்த்தக தலைவர் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பதவிக்கு உண்டாக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும். ஆனா தொழில் அந்த அளவுக்கு நடந்திருக்கான்னு கேட்டா நடந்திருக்காது, அந்த ஏமாற்றத்தை தரும். சோ அந்த மாதிரி அமைப்புகள்ல கொஞ்சம் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல யார் பேச்சையும் கேட்காம உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை மட்டுமே ஸ்டெப் எடுத்து போறது நல்லது. அவசரப்பட்டு முடிவுகள் எடுத்து அவங்க சொல்றாங்க இவங்கள சொல்றாங்கன்னு முடிவெடுத்து அப்புறம் அந்த முடிவுகளால ஏமாற்றம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தான் பாதிப்பு. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்க நினைக்கும் நினைப்பு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல தொழில் தொடங்க வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும். இப்ப நீங்க அவசர அவசரமா தொழில ஆரம்பிச்சீங்கன்னா ஏமாற்றத்தை தரும், ஏமாந்துருவீங்க. இல்லாட்டி அனுபவத்தை தரும். அனுபவம்னா என்ன, ஏமாற்றம்னா என்ன? அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அனுபவம், நம்ம மனசு அதை ஏத்துக்கலன்னா அது ஏமாற்றம், அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இந்த மாதிரி தன்மை இருக்கும்போது இந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல தொழில் செய்வதற்கு, புதிதாக தொழில் செய்வதற்கு நண்பர்கள் தூண்டுதல் இருக்கும், கூட்டாளிகள் அமைப்பெல்லாம் சேரும். அதாவது நம்ம இந்த தொழில் செய்யலாம் அந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு ஊக்கம் கொடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இது பண்ணுவாங்க. ஆனா நீங்க அதை வந்து பண்ணாம இருக்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் பெஸ்ட் ஆப்ஷன். ஜனனகால ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டாலும் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இருக்கிற குரு பகவானால உங்களுக்கு சகலவித ஏற்றமும் அனுகூலமும் உண்டு. குறிப்பா குழந்தைகள் சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே திருமணமாகி பிரிந்தவர்களோ பிரிந்தவர்களாக இருந்தாலும் சேர்வதற்கான, மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கணவனை இழந்தோர் மனைவியை இழந்தோராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இரண்டாம் திருமண யோக அமைப்பும் கிடைக்கும் இந்த நேரத்துல. ஏன்னா ராசியில ராகு வரும்போது பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் போதுல அதுக்கான வாய்ப்புகளை எல்லை அதிகமா கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கு அது இணைவானது இந்த மாதிரி அமைப்புகளுக்கு சூ சூப்பரா சாதகமா இயங்கும். அதாவது கெட்டது சார்ந்த அமைப்புகளுக்கு, திருமணம் சார்ந்த அமைப்பே கெட்டது நெகட்டிவான விஷயத்துக்கு பாசிட்டிவா இயங்கும், நல்ல முறையில இயங்கும். இதனால ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்களா. அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு தேவையற்ற வீண் மருத்துவ செலவுகளை தரும். குறிப்பா எங்கே தரும் அப்படின்னு பார்த்தோம்னா வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் முழங்காலுக்கு கீழே, இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் பாதங்கள் சார்ந்த அமைப்பு, அதாவது செப்பல் புதுசா வாங்கலாம், இல்லாட்டி பாதத்துல ஏதாவது முள்ளு இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் ஆகலாம். அது எந்த மாதிரி டேமேஜ், என்னை பொறுத்தவரைக்கும் பாதத்துல அடிபடுதுன்னா முள்ளு. ஒரு சிலருக்கு பா பாதத்துல அடிபட்டு இப்ப சுகர் பேஷண்டா இருக்கீங்க, பாதத்துல அடிபட்டு அதனால ஒரு புதிய பிரச்சனை வரலாம் பாத்தீங்களா. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண அமைப்பு, அதாவது இரண்டாம் திருமண அமைப்பு, ஏற்கனவே திருமணமானவர்களாக இருந்து கணவன் மனைவி பிரிந்தவர்களாக இருந்தா இந்த நேரத்துல பிரிந்தவர்கள் கூடலாம், ஒன்று சேரலாம் அப்படிங்கிற அமைப்பை தரும். அதே மாதிரி திருமண அமைப்புமே நல்லா இருக்கு. புதுமை புதுசா நான் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருமண அமைப்பு நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா என்கேஜ்மெண்ட் பிக்ஸ் ஆனிச்சுன்னா அந்த பொண்ணுகிட்ட நீங்க பேசக்கூடாது. பேசாம இருந்தா திருமண அமைப்பு சூப்பர். பேசுனீங்கன்னு வச்சுங்களேன் அதனாலே ஒரு சண்டை கிரியேட் ஆகி கட் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இரண்ட குழந்தைகள் சார்ந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. குழந்தைகள் சார்ந்த அமைப்பு தான் பரிபூர்ணமா இருக்கு. இரண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை மாதிரி ஏற்பாடு பண்றவங்களா இருந்தா இந்த நேரத்துல நடக்கும். அதே மாதிரி ஒய்ஃப்க்கு ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது அப்படிங்கும்போது சுயப்பிரசவங்கிறது நடக்காது. ஆப்ரேஷன் சார்ந்த அமைப்பு தான் குழந்தைகள் சார்ந்த அமைப்புலாம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி முக்கியமா நீங்க உங்க ஒய்ஃபோட தலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, தகப்பனார் சார்ந்த அமைப்பை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். இல்லாட்டி அவங்களுக்கு பாதிப்பு நிகழும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, ஒரு பழுது, அதாவது பூமி சார்ந்த அமைப்புகள்ல ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும், இல்ல வாகனம் சார்ந்த அமைப்புல ஏதாவது ஒரு வண்டி சர்வீஸ் விட்டுருக்கேன் இன்னும் வரல அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருக்கும். இல்லாட்டி கார் டாக்ஸி, நீங்க டாக்ஸி இந்த பைக் டாக்ஸி, இந்த கால் டாக்ஸி, கார் டாக்ஸி இந்த மாதிரிலாம் இருக்கும் பாத்தீங்களா. அதுல போகும்போது அங்க அந்த டாக்ஸி ஓட்டுநர், அதாவது சாதாரண ஆட்டோ டிரைவர் கூட உங்கள்கிட்ட இந்த நேரத்துல பிரச்சனை பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தன்மையெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் சண்டை போடாம கொஞ்சம் நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே லாபம். தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் எங்கே கவனமா இருக்கணும்னா நண்பர்களிடத்தில், கூட்டாளிகளில் இடத்தில். அதே மாதிரி வேலை பார்க்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் எதிர்பாலினத்தில், எழில் பா அதாவது ஆப்போசிட் ஜெண்டரா இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரம் தான் ஆப்போசிட் ஜெண்டரால உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள குழப்பம் வரும் பாத்துறீங்களா? அதாவது மனைவிக்கு சந்தேகம் அதிகமாக வரக்கூடிய நேரம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரம் தான் மனைவிக்கு அதிகமா, அதாவது அவங்க சந்தேகப்படுற மாதிரி நீங்க நடந்துக்குவீங்கிறது தான் உண்மை. அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் நீங்க. அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு சின்ன தாமதப்படுத்தி அந்த தாமதப்படுத்துறதுக்கான ரீசன் வேலிடா இருந்தா அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இன்வேலிடா இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏத்துதான் போவாங்க. சோ அதெல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க, அடிமை தொழில், கூலி தொழில் சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புல இருக்கணும். அதாவது அடிமட்ட லெவல்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப், இந்த கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டட்ல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா வேலையில ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஏன்டா என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒர்க் ப்ரெஷர் எல்லாம் தாண்டி வாங்க, தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீர் ஆகாரத்தை அதிகமா எடுக்க உள்வாங்குங்க. இந்த நேரத்துல உங்க உடம்பே பயங்கர ஹீட்டா இருக்கும். ஹீட்டால வரக்கூடிய நோய் உங்களுக்கு சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல ஹீட்டால் வர நோய் எல்லாம் வரும். சரிங்களா? அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதுவும் பாதிப்புக்கு உள்ளாக்க வரும். சோ இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராம பாத்துக்க வேண்டியது உங்களோட கடமை. சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலும் ஏற்றம், அனுகூலமான பலன்கள். இது எந்த அளவுக்கு உண்மையோ, வேலையில் அதிக சுமை, பணிச்சுமை இருக்கும். ஒர்க் ப்ரெஷர், அதாவது சம்பந்தமே இல்லாம ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். என்னடா இது, நம்ம இப்படி போனா அது இப்படி வருதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒர்க் ப்ரெஷர் சார்ந்த அமைப்பு, அதாவது சம்திங் ஒரு உங்களால ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு இஷ்யூ நீங்க இந்த நேரத்துல ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும் ஜூன் மாசத்துல. அதே மாதிரி புதிதாக இடமாற்றம், வேலை மாற்றம் நடக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகுறேன், இந்த மாதிரி சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன். அங்கே வேலை பார்க்கறவங்க ஆல்ரெடி இருக்கிறவங்கள சீனியர் எம்ப்ளாயியோட நீங்க பகச்சுக்கிற மாதிரி உள்ள சந்தை, அதாவது அவங்க தான் வந்து உங்களை பகச்சுவாங்க, சீனியர் எம்ப்ளாயிஸ் தான் வந்து உங்களை பகச்சுக்குவாங்க. அதாவது போராடுற மாதிரி உள்ள தன்மைக்கு கொண்டு வரும். அது வந்து நீங்க போட்டியில போட்டு போட்டு ஜெயிச்சிடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஏமாற்றத்தை தந்தாலும் பின்ன பின்ன அவங்க உங்களுக்கு நண்பராவாங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்ல முறையில முன்னேற்றத்தை அடைவாங்க. அதே மாதிரி அரசு அதிகாரிகளாக, அதுவும் குறிப்பா காவல்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க வேலை இந்த நேரத்துல விட்டு போற விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை நடக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அவசரப்பட்டு எந்த வேலையும் பார்க்காதீங்க. இப்ப காவல்துறை, இபி சார்ந்த அமைப்பு, செக்யூரிட்டி ரிலேட்டடா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா பணிச்சுமை இல்ல வேற ஏதாவது குடும்ப சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி நட நிகழ்வுகளால உங்களுக்கு வேலைக்கு விட்டுட்டு போவோம், வருமானத்தை விட்டுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மை வரும். இந்த வேலையை பார்த்து தான் நம்ம சம்பாதிக்கணுமா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து வருமானத்தை இழந்துடாதீங்க. அதாவது நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒண்ணும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருந்து ஷிஃப்ட் ஆவீங்க, இல்ல இருக்கிற வேலையை ஒட்டுருவீங்க. அந்த மாதிரி உள்ள தன்மை தான் இப்ப நடக்குமே ஒழிய வேற. ஏன்னா காரணம் என்ன, செவ்வாய்க்கு அது இணைவு பத்தாம் அதிபதியோட கேதா ஏழாம் இடத்துல இருக்கும் போதுல இந்த மாதிரி வேலைகளை தெளிவா பார்த்து விட்டு போயிடும். சோ அவசரப்படாம எந்த ஒரு வேலையும் பாக்குறது நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.